என்கிட்ட Content தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது எடுத்துட்டு போய் ஷோகேஸ் பண்றதுக்கு. எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு. இப்போ ஒரு பெரிய மலை போல பிரச்சனையை வந்து பயங்கர பனி போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி.
Manikandan is very very choosy in terms of uh, his his selections.
முதல் படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கு I I think it's a blessing for me. I would love to do hundred more films with you all, <laughs> given a chance.
முதல்ல மேடையில் இருக்கிற என்னோட டீம், அப்புறம் மேடைக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற எங்கள் டீம், ரெண்டு பேருக்குமே என்னுடைய முதல் வணக்கங்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்தோட வெற்றி ப்ரூவ் பண்ணிருச்சு. இல்லைன்னா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடித்த கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு. இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கு. ஐயோ அப்பா, இதுக்கப்புறம் ஒழுங்கா இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும், நம்ம வேலை செய்யறது பத்தாது அப்படிங்கிறது. இப்போ எங்கள் டீமுக்கு நன்றி சொல்றது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்ககிட்ட சொல்லி சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூட பார்க்கும்போது சொல்லிக்கலாம். பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்றது மட்டும்தான். ஏன்னா யோசிச்சு பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம். ப்ரொடியூசர்ஸ்ல இருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனல்ல ஆரம்பிச்சு, இப்போ நான் ஒரு நானுமே ஒரு யூடியூப் சேனல்ல இருந்தோ அரல்ஸ் டெலிவிஷன்ல இருந்து ரேடியோல இருந்து அப்படி வந்த இப்போ இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம். இப்போ வந்து சினிமா எடுத்துடலாம், அது அதுவே அது பெரிய தனி போராட்டம்னு வச்சுக்கலாம். பட் அந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்க அந்த கடைசி லெக்கு தான் வந்து இங்க இருக்கிற பிரச்சனை. ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனைய இப்போ ஒரு பெரிய மலை போல பிரச்சனைய வந்து பயங்கர பனி போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியா டிஸ்ரெகார்ட் பண்ணியிருக்கப்படும். இது என்னப்பா யா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது. பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதை அண்ட் இந்த படத்தை வந்து சரியான விதத்துல எங்களை கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு, அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த, ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டுக்கும், அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்க உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும், அப்புறம் அது எல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி. ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக் கொள்றது தான், ஓஹோ ஓகே. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட Content தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது எடுத்துட்டு போய் ஷோகேஸ் பண்றதுக்கு. அப் ஆனா அப்படி அது மட்டுமே போதும். ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னன்னா, நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொருட்செலவுல கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட்டு தான், எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான். பட் ஆனால் ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் அது இவன் இந்த க இந்த சின்ன க கதைக்கு நான் எதுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலையுமே அவங்க கேட்கல, எந்த கேள்வியுமே கேட்கல. இப்போ இந்த டீம் உங்களால இந்த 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 ரெண்டரை மணி நேரத்துல என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்ற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. எங்க டைரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்றதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசா எதுவும் இல்லை. ஆனா நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியது இருக்கு. Thank you so much. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. First of all, thanks thanks to press and media for the great support for this Kudumbasthan. எனக்கு ஒரு ஒரு ஒன் வீக்காக உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் இந்த படத்தை வந்து பார்க்க முடியல. லேட்டானது காரணம்னா, இப்போ தான் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படியே டேரெக்டாக இங்கே வரேன். இந்த வீக்கெண்ட் தான் பார்க்கணும்னு நினச்சேன். ஸோ நேற்று நைட்டுக்கு கால் வந்தது, இது மாதிரி இன்னைக்கு சக்ஸஸ் மீட் இருக்குது, thanks giving meeting இருக்குது, ப்ளீஸ் கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க. சரி, படத்தை பார்க்காம நம்ம வந்து பார்த்துட்டு எல்லாருக்கும் கால் பண்ணி பேசணும் அப்படின்ட்டு டேரக்டராக இருக்கட்டும், மணிகண்டனாக இருக்கட்டும், ப்ரொடியூசர் வைசாக், என்டையர் க்ரூக்கு நான் வந்து கால் பண்ணி பேசணும்னு நினச்சேன். பட் இப்போ பார்த்துட்டு அப்படியே அப்படியே இப்போ தான் வந்து சொல்கிறேன், சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சோ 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 ஹாப்பி. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அஹ், kudumbasthan வந்து it's a warm welcoming to to the Kollywood அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். அஹ், என்ன ஏ- ஏன் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தமிழ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி திங்க் மியூசிக்கில் வந்து நிறைய புதுமுக இயக்குனர்களுடைய கொலாபரேஷன் அதிகமாக நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். கடந்த ரெண்டு வருடங்களை பார்த்தீங்கன்னா குட் நைட், போர் தொழில், தாதா, பார்க்கிங், ஜோ, ப்ளூ ஸ்டார், சொர்க்கவாசல், இந்த மாதிரி எல்லா டெபியூ கம்போசர்ஸ்ன்றது வந்து அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு அஞ்சு டெபியூ டைரக்டர்ஸ், டெபியூ கம்போசர்ஸ்ன்றது வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த வகையில் இந்த வருடம் அஹ், நம்ம ராஜேஸ்வரருடைய ஆரம்பம் வந்து அஹ், ரொம்ப சான்ஸே இல்லை, பெரிய ஒரு kick starting year of twenty twenty ஃபைவ்ன்ற மாதிரி இருக்கு. அஹ், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது மணிகண்டனுடைய I think fourth collaboration நினைக்கிறேன். சிலுக்கருப்பட்டி, குட் நைட் லவ்வருக்கு அப்புறம் kudumbasthan வந்து it's fourth collaboration for Think Music. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எப்படி ஆரம்பிச்சதுன்னா, ப்ரொடியூசர் ஒரு நாள் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வராரு வினோத். இது மாதிரி திங்க் இண்டியில் நீங்கள் வந்து வைசாக்குன்ற ஒரு கம்போசரை வந்து நீங்கள் லான்ச் பண்ண அந்த கம்போசரை நாங்கள் எங்கள் படத்துக்கு வந்து வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும் போது யாருங்க ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது மணிகண்டன் அப்படின்னும் போது, see Manikandan is very very choosy in terms of his his selections. So அதுவே ஃபஸ்ட்டு ரவுண்டே வந்து ஓகே நம்ம கதை கேட்கணும் அவசியம் இல்லை, மணிகண்டன் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் நிறைய ஆடிட் பண்ணி தான் வந்து இதை செலக்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு இதுதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து நிறைய அவங்க அவங்களுக்கு நிறைய இது இருக்கு, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சினிமாக்காரன்ற ஒரு இதில் வந்ததுனால எனக்கு வந்து ஒரு மணிகண்டன் கால் பண்ணி கேட்கணுமா, இது நீங்கள் பண்ணுறீங்களா, வைசாக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்து கேட்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தேன். இருந்தாலும் சரி ஓகே ஒரு நம்பிக்கை தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வைசாக் கிட்ட வந்து உனக்கு கதை பிடிச்சிருக்குன்னா ஓகேப்பா ப்ளீஸ் சைன் பண்ணிடு, கண்டிப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவ் ஷைன்ஸ் இருக்கு, பாசிட்டிவாக இருக்கு. I think ஒரு one one and half years இருக்குன்னு நினைக்கிறேன் அவர் வந்து நம்ம மீட் பண்ணும்போது. அந்த வகையில் ப்ரொடியூசர், டைரக்டர் அண்ட் மணிகண்டன் உங்க மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி. வைசாகை வந்து இந்த படத்துல நீங்க வந்து சூஸ் பண்ணி அவர் மேல ஒரு தனி இசை கலைஞன் அப்படின்றத தாண்டி, பொதுவாக தனி இசை கலைஞர்களுக்கு வந்து அவங்க பாட்டு நல்லா பண்ணிடுவாங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி இருக்கும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி இருக்கும்ன்ற ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கும். அதை நீங்க நம்பி ஐ I hope அவர், நான் பார்க்கும்போது எங்க குழந்தைய பார்க்கும்போது நல்லா தான் எங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா அவர் ஜஸ்டிஃபை பண்ணிட்டாருன்னு நான் நம்புறேன். பிரசன்ட் மீடியாவுக்கும் வைசாக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அந்த வகையில் so so feeling so happy and so over over overwhelmed. Thank you so much once again. Entire cast and க்ரூக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி.
நிறைய பேருக்கு thanks சொல்லணும். ஆம், முதல் படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கு I I think it's a blessing for me. My first film in Tamil industry is a blessing to me. அதுக்கு எல்லாருக்கும், இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் பேரு பேருனா thank you very much. First press and மீடியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அஹ், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட்டுக்கு it is very much important for a movie. அதுக்கு ரொம்ப நன்றி. Second, to get a wonderful team, such a hard working, talented, brilliant team, I am really very fortunate. I have just done my duty, that is what I feel. அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எவ்ரிபடி ஆன் the stage, ரொம்ப நன்றி. Thanks for having me.
I would love to do hundred more films with you all, <laughs> given a chance. <laughs> எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் to my family and my friends who have supported me. அவங்க ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஹைதராபாத்ல. ஏன்னா இப்போ ஹைதராபாத்துக்கு இப்போ எப்படி ரிலீஸ் ஆக போகுது போகுதுன்னு கேட்டாங்க. I said very very soon, it's going all over the world. <laughs> So with their blessings I'm here. அதுக்கு என்னோட ஃபேமிலிக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. டு my Tamil tutor Devika அக்காக்கு ரொம்ப நன்றி. இன்னும் லாஸ்ட் பட் not least மக்களுக்கு வெண்ணிலா கேரக்டருக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட், லவ், இன்னும் ஆக்செப்டன்ஸ் வந்துருச்சு. அதுக்கு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு. ஏன்னா I really want a wife like you அந்த மாதிரி. I was really happy that and they could relate with my character. அதுக்கு I'm very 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 happy. அவ்வளோ பியூட்டிஃபுல் எழுதுனாங்க, எழுதுறதுக்கு எழுத எழுதுனாங்க. அதுக்கு பிரசன்னா சாருக்கு ரொம்ப நன்றி. And Rajesh sir to make it happen, ரொம்ப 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 நன்றி. அண்ட் ஒரு டைலாக் இருக்கு இந்த படத்துல லாஸ்ட்ல. We all know how beautiful Manikandan sir is. He has made the whole theatre clap and cry. அந்த மோனலாக் மக்கள் எல்லாரும் ரொம்ப கனெக்ட் ஆனாங்க. நானே ரொம்ப கனெக்ட் ஆயிட்டேன். அந்த that dialogue sir, I feel this one take away from the film எனக்கு. ஏன்னா ஒரு பர்சனோட value is to be is what they actually are. It is not the money associated to them. It is not any materialistic things or any relationship. I think with that monologue, sir, you made us all cry. Adukku I feel uh, that's a greatly written uh, monologue, sir. So I think uh, to make us believe, to make us understand, to teach எல்லாருக்கும் that uh, you should love a person for who they are, not for anything else. I, that is my biggest takeaway film there. And uh, every kudumbasthan, uh, be it a man or a woman, எல்லாருக்கும் uh, எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் அதிகமாக ஆயிடுச்சு. I think that's all. இந்த இடத்துல இருக்கிற எ- எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much. நிறைய actually I wanted to speak more. இப்போ I'm just very overwhelmed by the response. Thank you.